ஏதோ ஒரு காரியம் கிடைச்சோன்னா அதிலே திருப்தி அடைஞ்சிடுறோம். ஆண்டவர் சொல்றார், இன்னும் போங்க, இன்னும் போங்க. உங்களுக்குன்னு ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் வச்சிருக்கிறத வாங்க தொடங்குங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆண்டவர் வேதத்தில் எந்த பகுதியில் வச்சிருக்கிறாரோ அதை கர்த்தர் பேசுவார். அதை கர்த்தர் பேசும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் தனி, அது ஒரு சந்தோஷம், அதெல்லாம் இருக்கும். அதோடைய எக்ஸாம்பிள், அது கர்த்தர் பேசினாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னா, ஜனங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு தாகமாய் காத்திருப்பார்கள். அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் கேட்டதே கிடையாது. கர்த்தர் உங்கள் மூலியமாக இருந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இதெல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், யோவான்கிட்ட ஏன் ஜனங்க வந்தாங்க? அவங்ககிட்ட அற்புதமும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனால் அவன் கர்த்தருடைய ஆவியில் நிரம்பி பேசத் தொடங்கினான். ஜனங்கள் வார்த்தையை நோக்கி ஓடி வர தொடங்கினார்கள். அந்த தேவன் தான் உங்களோடும் இருக்கிறார். இது அடுத்த ஸ்டாண்டர்ட், ஆவிக்குள்ளாகிற அனுபவம்.